வணக்கம் நண்பர்களே. நாம பொருட்பால்ல
இந்த ரோமியோவும் இருந்தது, நான் ரோமியோ எடுக்கல.
பொருட்பால்ல இறைமாட்சிங்கிற அந்த அதிகாரத்துல மூன்றாவது குறளுக்கு இப்ப நாம வந்திருக்கோம். மூன்றாவது குறள் வந்து என்ன சொல்லுதுன்னா, தூங்காமை கல்வி துணிவுடைமை இம்மூன்றும் நீங்கா நிலன் ஆள்பவர்க்கு. முன்னால ஒரு மூணு சொன்னார். முன்னால வந்து இதுக்கு முந்தின குறள்ல வந்து நான்கு இயல்புகளை அவர் சொன்னார். இப்போ இந்த இதுல வந்து ஒரு மூன்று விஷயத்தை சொல்லி இதுகள் எல்லாம் நிலம் வாழ்பவரை விட்டு நீங்க கூடாது அப்படின்னு சொல்லி இது வந்து ஒரு கட்டளை இருக்கிறார். நீங்கா அது வந்துகிட்டு அந்த சில ஜட்மெண்ட்ல வந்து அதெல்லாம் வந்து சில அரசியல் சட்டங்கள்ல வந்து அந்த வில் போடுறதா ஷால் போடுறதா அப்படின்னு சொல்லிலாம் வந்து இதுல வந்து ஒரு பெரிய விவாதங்கள்லாம் வந்து நடக்கும். அந்த வில் போட்டாச்சு அப்படின்னா அதுக்குடைய அர்த்தம் என்ன, அதுக்கப்புறம் ஷால் போட்டா அதனுடைய அர்த்தம் என்ன? There shall be no dissolution of the state government அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ஒரு காலத்துலயும் வந்து அது செய்யக்கூடாது.
The state government will be dissolved அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அது வந்து உன்னுடைய ரெக்குயர்மெண்ட்டுக்கு தக்கால வந்து நீ வந்து அதை செய்துக்கலாம். அதே மாதிரி இதுல வந்து ஷால் போடுறாங்க. These qualities shall not leave those who rule the country. நீங்கா நிழல் ஆள்பவர்க்கு. ஆக இதை வந்து ஒரு மூணையும் வந்து ஒரு கட்டளையா சொல்றார். முன்னால உள்ள ஒரு இயல்புகளை வந்து அதை நான்கு சொன்னார். இப்போ இதுல வந்து மூணு இது சொல்லும் பொழுது இந்த நிலம் ஆள்பவருக்கு வந்து அது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, தூங்காமை, தூங்காமை, கல்வி, துணிவு. தூங்காமைங்கிறது என்னன்னா, ஆஹ், அதாவது ஆஹ், தூங்காமை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அது வந்து நீங்க எப்பவும் வந்து தூங்காம இருக்கணுமா? அது வந்து இம்பாசிபிள், ஹியூமன்லி not possible. அந்த தூங்காமை இல்லை அது வந்து. இது வந்து இந்த தூங்காமை அப்படிங்கிறது என்னன்னா, இந்த சில நேரங்கள்ல வந்து இந்த ஒரு சோர்வு வந்து மனிதர்களை வந்து ஆஹ், அப்படியே வந்து ஆஹ், அந்த சோர்வுலயே வந்து அப்படியே இருப்பாங்க பல காரணங்கள். இப்போ நீங்க வந்து ஆஹ், இப்போ உள்ள ப்ராப்ளம் என்னன்னா, பள்ளிக்கூடத்துல உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து லேட் ஹவர்ஸ் வரைக்கும் வந்து அவங்க வந்து இந்த டிவி அதுகளெல்லாம் அவங்க பார்க்கறதுனால இந்த அவங்களுக்கு வந்து இந்த ஸ்லீப்பிஸ்னஸ் இது வந்து அந்த அஹ், அதெல்லாம் வந்து அவங்க அதிகமாக முழிச்சு வந்து பார்க்க வைக்கிறதுனால அடுத்த நாள் காலையில வந்து அவங்களுக்கு வந்து அந்த உஜாரா இருக்க மாட்டாங்க. அப்படியே ஒரு தூக்க கலக்கம். அதாவது தூக்க கலக்கமையும் வந்து அது தூங்காம.
அப்படி ஒரு மன்னர் அப்படின்னு வரும்பொழுது அது வந்து அது பல காரணங்களால வந்து ஒரு மன்னனுக்கு வந்து அந்த தூங்காமை வரலாம். ஆனால் அந்த மன்னன் வந்து அந்த தூங்காமையை கண்டிப்பாக அவன் தவிர்த்தே ஆக வேண்டும். அவனுடைய ஃபுல் எனர்ஜி, ஃபுல் அட்டென்ஷன் இதுகள் எல்லாமே நாட்டினுடைய அந்த பிரச்சனைகளுக்கு நம்ம கொடுக்க முடியாது. அந்த ஒரு அந்த ஸ்லீப்லெஸ்னஸ் வந்து அவங்களுக்கு வந்து இருந்துட்டுன்னா ஒரு அப்படியே வந்து இருப்பாங்க. இதை வந்து கண்டிப்பாக வந்து இருக்கக்கூடாது. இப்போ தூங்காமைங்கிறது வந்து இதுதான் இந்த தூக்க கலக்கத்திலேயே. இப்போ நம்ம ஒரு உரையை பார்த்தேன். அது வந்து பார்க்கும் பொழுது அதில் அவர் வந்து சொல்லியிருந்தாரு, ஒரு விழிப்பு நிலை அப்படிங்கிறாங்க. ஆனா விழிப்பு நிலைங்கிறது வந்து விழித்து இருக்கணுங்கிற அந்த நிலை இல்லை. ஒரு சிலர் வந்து சொல்ற மாதிரி அவங்க வந்து சொல்லி அது என்ன அப்படின்னாச்சுன்னா இந்த தூக்க கலக்கம், அதுதான் வந்து இந்த தூங்கா நிலை, தூங்காமை. அதுக்கப்புறம் வந்து அவர் சொல்றாரு, கல்வி, துணிவு, துணிவுடைமை இம்மூன்றும் நீங்கா நிலன் ஆள்பவர்க்கு. முன்னால அவர் சொல்லும்போது வந்துகிட்டு அதுல வந்து அறிவுன்னு சொன்னார். இப்ப இந்த இடத்துல வந்து இந்த கல்வியை சொல்ற. கல்வி வந்து ரொம்ப முக்கியங்கிறத வந்து அந்த ஒரு நிலம் ஆள்பவருக்கு கல்வி வந்து எவ்வளவு முக்கியங்கிறது இதுல வந்து அவர் சொல்றார். ஏய், கல்வி வந்து நீங்க வந்து விளையாட்டா நினைச்சிடாத, சும்மா வந்து அதெல்லாம் வந்து எதுவும் பண்ண முடியாது. அப்போ அந்த தூங்காமை, கல்வி, துணிவு. அஞ்சாமைக்கும் துணிவுக்கும் ஆஹ், என்ன வித்தியாசம்?
அஞ்சாமையும் ஒரு இயல்பு தான், ஒரு பண்பு தான். துணிவும் ஒரு பண்பு தான். ஆக இது ரெ- ரெண்டுமே ஒரு மனிதர்களிடத்துல இருக்க வேண்டிய. அதுவும் அஞ்சாமை அப்படின்னு ஒண்ணு பார்க்கும்போது அந்த இப்படி வரும் அப்படி வரும் அந்த மாதிரி வந்துடும் இந்த மாதிரி வந்துரும்னு சொல்லி ஒரு ஃபியூச்சர்ல இந்த மாதிரிலாம் வந்துரும் அப்படிலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பயம் காட்டும் பொழுது அதுல வந்து நம்ம அஞ்சு பரவாயில்ல வரட்டும் என்ன பார்த்துக்கிடுவோம், வரும்போது பார்ப்போம் ஐயா அப்படின்னு. அதுதான் வந்து இந்த அஞ்சாமை. ஆனா துணிவுங்கிறது இப்போ பிரசன்ட்ல வந்துட்டு ரைட்டு, அதனால ஒண்ணும் இல்லை, நம்ம ஒன்றும் நம்மளை வந்து செய்ய முடியாது. யாரு பக்கத்துல வந்துட்டாங்கன்னா அதனால என்ன, நீங்க வந்து இதை இப்படி செய்யுங்க அதை அப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பிரசன்ன வரக்கூடிய அந்த கட்டத்தை பார்க்கறதுக்கு பேர் தான் துணிவு. ஆக இது அந்த இயல்பு அதை அவர் சொல்றாரு. அடுத்தாப்புல வந்து இங்க வந்து நிலம் ஆள்பவருக்கு வந்து இதுகள்லாம் நீங்க கூடாது. ஏன்னா அது நீங்கிறதுலாம் அந்த பிரசன்ட்ல உள்ளது துணிவு. நினைச்சு இப்படி இது வந்துச்சே, வெள்ளம் அங்க வரைக்கும் வந்துட்டு அதனால இல்லையா, அதுக்கு வந்துட்டு நீங்க வந்து இந்த ஒரு இடத்துல வந்து ஒரு மாறு வாய்க்கால் ஒண்ணு வெட்டி விடுங்க, அதனாலலாம் ஒண்ணும் இல்லை, இதை இப்படி செய்தரணும் அதை அப்படி செய்தரணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தற்சமயம் நமக்கு வந்து எந்த ஒரு பெரிய ஆபத்து நம்மளை சூழ்ந்திருக்கோ அதுல இருந்து நாம வெளியே வர்றதுக்கு துணிவு வேணும். ஃபியூச்சர்ல நமக்கு ஏதாவது ஒண்ணு வேணும்னா அதை கண்டு நம்ம மிரளக்கூடாது. அதுக்கு நாம வந்து அஞ்சாமையான ஒரு உள்ளத்தோட இருக்கணும். அது இப்படி வந்துருமோ அப்படி வந்துருமோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இது என்ன வந்தாங்க அஞ்சாமை. அப்போ இந்த ஆட்சியாளர்கள் இந்த அரசர்கள் எப்படிப்பட்டவங்களா வந்து அவங்க இருக்கணும்னா, அப்போ முத அங்க ஒரு இப்போ ஒரு நாலு குணம் பார்த்திருக்கோம், இங்க ஒரு மூணு குணம் பார்த்திருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு நாடுன்னு எடுக்கும்போது வந்து ஒரு ஆறு வகையான நிலை இருக்கு.
ஆக இப்படிலாம் பார்க்கும் பொழுது அந்த அந்த இயல்பு, அந்த குணங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மொத்தத்துல ஒரு நாலு மூணு ஏழு தன்மைகள் வந்து நம்முடைய ஆட்சியாளருக்கு கண்டிப்பாக வேணும். சரி நண்பர்களே, அடுத்தால என்ன சொல்றாங்க, அதுவரை நன்றியோடு விடை. வணக்கம்.